மாணவர் அனைவருக்கும் இனிய வணக்கம். நாம் இன்னைக்கு 10ஆம் வகுப்பு பாடத்தில் இயல் 6இல் இருக்கிற அகப்பொருள் இலக்கணம் என்பதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொருள் என்றால் ஒழுக்கம். எப்படி நம் வாழ்க்கையை சரியான ஒழுக்கமாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பது தான் பொருள் இலக்கணம். நம் தமிழர்கள் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வாழ்க்கையை அகம் புறம் என்று சொல்லி பிரித்து வாழ்ந்தார்கள் என்று பல சான்றுகள் இருக்கிறது. இப்போ பார்த்தோன்ட்டு வச்சுக்கோங்களேன், அகம் என்றால் உள்ளம். இதில் தலைவன் தலைவி அவர்களுக்கு இடையிலான உறவு நிலையை குறிப்பிடுவது அகத்திணை. திணை என்றாலும் ஒழுக்கம். புறம் என்பது ஒரு தலைவனுடைய வீரம், செல்வம், இதை குறிப்பிடுவது புறத்திணை. இப்போ அகத்திணை 5 வகைப்படும். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை. இந்த ஐந்தையும் அன்பின் ஐந்திணை அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது முதற் பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகியன ஐந்திணைகளுக்கும் உரியன. இதில் முதற் பொருள் என்றால் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முதற் பொருள் நிலமும் பொழுதும். நிலம் என்றால் வயல் பகுதி மட்டும் கிடையாது, மலை, காடு, கடல் இப்படி பகுதிக்கு ஏற்றவாறு பிரிப்பது தான் நிலம். குறிஞ்சி மலையும் மலை சார்ந்த இடம். முல்லை காடும் காடு சார்ந்த இடம். மருதம் வயல், வயல் சார்ந்த இடம். நெய்தல் கடல், கடல் சார்ந்த இடம். பாலை பாலைவனம், மணல் பகுதி அளவுக்கு அதிகமாக இருக்கிற இடம். அதனால தான் அதை சுரமும் சுரம் சார்ந்த இடம் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா நிலம் பார்த்தாச்சு. அடுத்தது பொழுது. பொழுது 2 வகைப்படுகிறது. பெரும் பொழுது, சிறு பொழுது. பெரும் பொழுது அப்படிங்கிறது ஒரு ஆண்டின் 6 கூறுகள், ஒரு வருஷத்தில் 6 கூறுகளாக பிரிக்கப்படுவது. இதில் தமிழ் மாதங்கள் மட்டும்தான் குறிக்கப்பட்டிருக்கு. கார்காலம், மழைக்காலம் ஆவணி புரட்டாசி, குளிர்காலம் ஐப்பசி கார்த்திகை, முன்பனி காலம் மார்கழி தை, பின்பனி காலம் மாசி பங்குனி, இளவேனிற் காலம் வெயில் காலம் சித்திரை வைகாசி, முதுவேனிற் காலம் ஆனி ஆடி அப்படின்னு சொல்லி ஒரு ஆண்டிற்கு 6 கூறுகளாக பிரிக்கப்பட்டிருப்பது பெரும் பொழுது. அடுத்தது சிறு பொழுது. சிறு பொழுது அப்படிங்கிறது ஒரு நாளினை 6 கூறுகளாக பிரிக்கப்பட்டிருப்பு. 24 மணி நேரத்தை 4 4 பிரிச்சிருக்காங்க. காலை 6 மணி முதல் 10 மணி வரை, நண்பகல் காலை 10 மணி முதல் 2 மணி வரை. ஏற்பாடு, எர் என்றால் எல் கூட்டல் பாடு, எல் என்றால் ஞாயிறு, பாடு என்றால் மறையும், கதிரவன் மறையும் வேலை, அதனால தான் ஏற்பாடு. பிற்பகல் 2 மணி முதல் 6 மணி வரை. அடுத்தது மாலை, மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை. யாமம், யாமம் என்றால் இரவு, இரவு 10 மணி முதல் இரவு 2 மணி வரை. வைகறை அதிகாலை.
இரவு 2 மணி முதல் காலை 6 மணி வரை வைகறை அப்படின்னு தான் சொல்லணும். இது சிறு பொழுது. இப்போ நம்ம எல்லாருக்குமே ஒரு கேள்விகள் வரும், இந்த 5 நிலங்களுக்கும் பெரும் பொழுதுகள் ஒரே மாதிரி வருமா? ஒரே மாதிரி வராது. ஒவ்வொரு நிலத்திற்கும் பெரும் பொழுதும் சிறு பொழுதும் வேறுபட்டு தான் வரும். சரிங்களா? இதை நம்ம தேர்வு காலங்களில் அடிக்கடி கேட்கப்படுகின்ற பகுதி. இதில் இருக்க ஒரு மதிப்பெண் தெளிவாக படிங்க, தேர்வில் நல்ல மதிப்பெண் வாங்குங்க. நன்றி, வணக்கம்.